கார் ஷோரூம்ஸ் வச்சிருக்கவங்க மட்டும்தான் கார் விற்கணுங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. காரை செலக்ட் பண்ற கார் பையர் யாரு, செல்லர் யாருன்ட்டு அதுலயே வந்துடும். நீங்க ரெண்டு பேர் டைரக்டா பேசி வெஹிக்கிள் எடுத்துக்கிறீங்க. கார் விற்கணுமா, இதுல போஸ்ட் பண்ணலாம். நீங்க கார் வாங்கணுமா, இதுல நீங்க சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யூசர் காசுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட் இருக்குது. ஆனால் ஒரு வெப்சைட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டே இப்போ ரூல் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆமாங்க, இப்போ பார்க்க போகிற வெப்சைட் பார்த்தீங்கன்னா VANDI MANDI. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் தாங்க இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு கிட்டத்தட்ட 600க்கு மேலே கார் டீலர்ஸை வந்து டைஅப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணாவே 8000 கார்களுக்கு மேலே இருக்கும். நீங்கள் ஒரு யூஸ்ட் கார்ஸ் வாங்கணும், இல்லை நீங்கள் ஒரு யூஸ்ட் கார்ஸை விற்கணும் அப்படின்னாலும் இந்த வெப்சைட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னெல்லாம் பண்ணுறாங்க எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் VANDI MANDI அப்படிங்கிற ஒரு வெப்சைட் ஆப்பிலிருந்து நான் உங்களுக்கு வந்து பேசிட்டு இருக்கிறேன். I am Sanjeev from Coimbatore. நம்ம கம்பெனி வந்து கோயம்புத்தூர் பெஸ்ட் கம்பெனிங்க. ஸோ இந்த வண்டி மண்டின்னா என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு யூஸ்ட் கார் பிளாட்ஃபார்முங்க. யூஸ்ட் கார் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். எங்கன்னா யூஸ்டு கார்ஸ் வந்து பையிங் அண்ட் செல்லிங்க்கு யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு ஒரு ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து 5 இயர்ஸ் முன்னாடி லான்ச் பண்ணி நல்லா ஃபேமஸாக போயிட்டு இருக்குதுங்க. இதில் நிறைய டீலர்ஸு, கஸ்டமர்ஸு, செல்லர்ஸு எல்லாருமே அவங்க கார்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் கார் விற்கணுமா, இதில் போஸ்ட் பண்ணலாம். நீங்கள் கார் வாங்கணுமா, இதில் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது இது பர்டிகுலர் ஏரியானில் தமிழ்நாடு ஃபுல்லு நீங்கள் எங்கே இருந்தாலும் உட்கார்ந்த இடத்துல இருந்து நீங்கள் தேடி உங்களுக்கு தேவையான காரை பர்டிகுலராக சர்ச் பண்ணி எந்த இடத்துல இருக்குன்ட்டு நீங்கள் கரெக்டாக லொக்கேட் பண்ணி அங்கே போய் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் இந்த ஆப்பில் நாங்கள் வந்து நல்லா ரொம்ப சிம்பிளாக இது டெவலப் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போது நான் உங்களுக்கு வந்து பையர்ஸ், நீங்கள் வந்து கார் தேடிட்டு இருக்க பையர்ஸ்க்காக வந்து இந்த ஆப் வந்து எப்படி பெனிஃபிஷியலாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது நம்ம ஆப்பில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுல, அதாவது சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிட்டத்தட்ட 600 dealer, 600 dedicated dealers, experience dealers, நல்ல பிஸ்னஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டீலர்ஸ் வந்து நம்ம ஆப்பில் வந்து டைஅப்பில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற நல்ல எக்ஸ்க்ளூசிவ் எக்ஸிக்யூட்டிவ் கார் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஆப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா கைண்ட், எல்லா டைப், எல்லா வேரியன்ட்ஸ் ஆஃப் கார்ஸ் கிட்டத்தட்ட 7000 8000 கார்ஸ் பக்கத்தில் வந்து நம்ம ஆப்பில் வந்துட்டு டிஸ்பிளேல இருக்குது. இவங்க எல்லா டீலர்ஸு ப்ளஸ் அது போக கஸ்டமர்ஸ், செல்லர்ஸ் யார் கார்லாம் சேல் பண்ணணுமோ அதெல்லாமே நம்ம ஆப்பில் டிஸ்பிளேல இருக்குது. என்னென்னா இதில் வந்து டைரெக்டாக பையர்ஸ், செல்லர்ஸ் ரெண்டு பேருமே கோஆர்டினேட் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் ரெண்டு பேர் டைரெக்டாக பேசி வெஹிக்கிள் எடுத்துக்கிறீங்க. இந்த ஆப்பில் அதுக்கு உண்டான ஃபீச்சர்ஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்குது. நீங்கள் அந்த காரை செலக்ட் பண்ணுற கார் பையர் யார், செல்லர் யாருன்ட்டு அதிலே வந்துடும். அதிலே வாட்ஸ்அப் சேட் பண்ணிக்கலாம், அதிலே எஸ்எம்எஸ் பண்ணிக்கலாம், இன்ஆப் சேட் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நீங்கள் பையர்ஸ் இந்த வெப்சைட் மூலிமா, இந்த ஆப் மூலிமா நீங்கள் டவுன்லோட் பண்ணி கார் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இன்டிமேஷன் கொடுத்து உங்கள் அந்த ப்ரூஃப்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா எங்கள் கம்பெனியிலிருந்து உங்களுக்கு 3000 to 5000 worth vouchers இல்லைன்னா ஃப்ரீ கிஃப்ட் வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். ஸோ இமிடியட்டாக கார் தேவையா? வண்டி மண்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் இமிடியட்டாக சர்ச் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார் வியாபாரிகள், கார் டீலர்ஸ், கார் வியாபாரத்தில் இருக்கிற இந்த நம்ம மக்களுக்காக இந்த ஒரு ஆப் வந்து உருவாக்கி இருக்கோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு கார் டீலர் கார் விற்கணும் அப்படிங்கும்போது நிறைய வெப்சைட்ஸ்லாம் அவங்க எல்லாமே போடுறாங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்க. அவங்க வாங்குற பேக்கேஜஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம வந்து அப்படி இல்லை, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப கம்மியாக, ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம வந்து பேக்கேஜஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறோம். First point. ரெண்டாவது வந்துட்டு கார் ஷோரூம்ஸ் வச்சிருக்கவங்க மட்டும்தான் கார் விற்கணுங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. இப்போ வந்து கார் ஷோரூம் இல்லாதவங்க நிறைய டீலர்ஸ் வந்து வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. காரே இல்லாதவங்க கூட மீடியேட்டர்ஸ் எல்லாம் வியாபாரம், அவங்க எல்லாருமே இந்த ஆப் யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக கிரியேட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கார் டீலர் வந்து அவங்க கிட்ட இருக்கிற ஸ்டாக்ஸ், நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் இதில் போஸ்ட் பண்ணுறீங்கன்னா ரெண்டு விதமான அட்வான்டேஜஸ் இருக்குதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பெரிய டீலர் நெட்வொர்க் இதில் இருக்கிறதுனால ஒரு வியாபாரி வந்து இன்னொரு வியாபாரி, இப்போ வந்து ஒரு வியாபாரி கிட்ட ஒரு கஸ்டமர் என்கொயரி வந்திருக்கு, அவர்கிட்ட அந்த ஸ்டாக் இல்லைன்னா இம்மிடியட்டாக ஆப்பில் சர்ச் பண்ணி அவங்க சரௌண்டிங்லேயே பக்கத்தில் எந்த டீலர்கிட்ட அந்த கார் இருக்குன்னு சொல்லி எடுத்து வியாபாரம் பண்ணலாம். ஸோ நீங்கள் வர கஸ்டமரை மிஸ் பண்ணாமல் வியாபாரம் பண்ணுறதுக்கு இந்த ஆப்பில் வந்து எல்லா சான்சஸும் கொடுக்குறோம். அதே மாதிரி ரிக்குவயர்மெண்ட் லிஸ்ட்டுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் வியாபாரம் இல்லை என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அந்த ரிக்குவயர்மெண்ட் லிஸ்ட் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு எந்தெந்த கார் தேவை இருக்குது அப்படிங்கிறது வந்து அதில் இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ் எடுத்து கூட நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். ஸோ ஒரு வியாபாரிக்கு எப்படியெல்லாம் வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே சான்சஸ் உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக வியாபாரம் பண்ணுறதுக்கெல்லாம் நாங்கள் இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ கார் டீலர்ஸ் எல்லாம் மறக்காம இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்க ஸ்டாக்கை ஏற்றுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இந்த பெனிஃபிட்ஸ், இந்த ஆப்போட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க.